அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கார்கொண்ட கொடை களற்றறிவார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பட்ட ஒரு நாயனாரை பற்றி தான் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். சேரமான் பெருமான் என்று சொல்லக்கூடிய நாயனார், இவர் வந்து மலைநாடு என்று சொல்லக்கூடிய கேரள பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சேர நாட்டை தான் இவர் ஆட்சி செய்து வந்தார். அந்த சேர நாட்டின் மன்னராக முடிசூட்டிய பிறகு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்குவதற்காக தன்னுடைய பட்டத்து யானையில ஏறி அவர் வந்து கொண்டிருக்கின்றார். அப்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் இவரை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அங்கே துணி துவைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து தன்னுடைய தலையிலே உவர் மண்ணை சுமந்து கொண்டு ஆத்துல போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு அங்க வந்து நிக்கிறாரு. இவர் அந்த சமயம் பார்த்து பட்டத்து யானையில அங்க போறாரு. துணி துவைப்பவரை பார்க்கின்றார். பார்த்த உடனே யானையிலிருந்து கீழே இறங்கி வந்து அந்த துணி துவைப்பவரை பார்த்து வணங்குகின்றார். ஐயா, நீங்கள் இந்த நாட்டுக்கே மன்னர், நீங்கள் என்னை வணங்கலாமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. கேட்ட உடனே சொல்லுகின்றார் இவர், அடியார் கோலத்திலே யார் இருந்தாலும் அவரை வணங்குவது என்னுடைய கொள்கையாக கொண்டு நான் வாழ்ந்து வருகின்றேன். நீங்கள் வந்து வணங்குவதற்கு உரியவர், அதனால நான் உங்களை வணங்குறேன் அப்படின்னு சொன்னாரு. அப்பந்தான் அந்த துணி துவைப்பவர் சொன்னாரு, ஐயா, இப்பந்தான் தலையில உவர் மண்ணையெல்லாம் சுமந்து கொண்டு ஆற்றிலே போய் துணியை துவைத்து விட்டு இங்கே நிற்கின்றேன். என்னுடைய உடல் முழுவதும் இருப்பது உவர் மண்ணாங்கும் அப்படின்னு சொல்றாரு. இவர் சொல்லுகின்றார், உடலிலே இருப்பது திருநீராக இருந்தாலும் சரி, உவர் மண்ணாக இருந்தாலும் சரி, இந்த அடியார் வேடத்திலே இந்த வெள்ளை நிறத்திலே யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் வந்து வணங்குவதற்கு உரியவர் அப்படின்னு சேரமான் பெருமான் சொல்லுகின்றார். இந்த துணி துவைப்பவரும் மன்னரை வணங்குகின்றார், மன்னரும் இவரை வணங்குகின்றார்கள். வணங்கிவிட்டு இவர் சென்று விட்டார். இவருடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு சிறப்பான நிகழ்வு ஒண்ணு நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, மதுரையில வந்து பாணபத்திரர் என்று சொல்லக்கூடிய ஒரு புலவர் இருந்தார். அவர் வந்து சிவபெருமானிடத்திலே அதீதமான அன்பும் காதலும் கொண்டவர். சிவபெருமானை புகழ்ந்து பாடுவதை தன்னுடைய இதாக கொண்டு வாழ்ந்து வருகின்றார். அப்போ இவர் ரொம்ப ஏழ்மை நிலையில இருந்தார். இருந்த உடனே சிவபெருமானிடத்திலே விண்ணப்பம் வைக்கின்றார், எனக்கு நிறைய பொருள் தந்து உதவ வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடத்திலே விண்ணப்பம் வைக்கிறாரு. இதை இறைவன் பார்க்கிறாரு. பார்த்துட்டு ஓலையில திருமுக பாசுரத்தை எழுதுகின்றார். அனுப்புனர் பெறுநர் போட்டு திருமுக பாசுரம் ஒன்றை எழுதி இந்த பாணபத்திரரிடத்திலே கொடுத்து அனுப்புகின்றார். சேர நாட்டிலே இருக்கக்கூடிய சேரமான் பெருமானை போ பாரு, அவர் வந்து உனக்கு நிறைய பொருள் தந்து அனுப்புவார் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இவர் அந்த ஓலையை கொண்டுட்டு சேர நாட்டுக்கு வர்றாரு. மதுரையில இருந்து சேர நாட்டுக்கு வர்றாரு. வந்து சேரமான் பெருமான் நாயனாரை பாக்குறாரு. பார்த்தா அவர் இவரை ரொம்ப அன்பா அரண்மனைக்குள்ள அழைச்சி ரொம்ப உபசரிச்சாரு. என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அங் மதுரையில இருக்கக்கூடிய எம்பெருமான் திருமுக பாசுரம் ஒன்றை என்னிடத்திலே கொடுத்து அனுப்பியிருக்கின்றார், உங்களிடத்திலே தர சொல்லியிருக்கிறார், அதை கொண்டு வந்திருக்கின்றேன், வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஓலையை எடுத்து சேரமான்கிட்ட கொடுக்கிறாரு. கொடுத்த உடனே இவர் வந்து அந்த சிவபெருமானே கொடுத்து அனுப்பினாரா அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகுறாரு. இறைவனை வேண்டிக் கொள்கின்றார். அந்த திரு மன்னரையும் புகழ்ந்து எழுதி எழுதியிருந்தது. சேர நாட்டின் வெண்குடையின் கீழ் அமர்ந்து ஆட்சி செய்கின்ற மன்னரே அப்படின்னு சொல்லி சிறப்பாக அவரை பற்றியும் புகழ்ந்து எழுதியிருந்து இவர் பார்க்கிறாரு. பார்த்த உடனே மான் பொருள் தந்து அனுப்புக அப்படின்னு சொன்ன உடனே என்ன செய்கின்றார் இவர்? தன்னுடைய கஜானாவில இருக்கக்கூடிய அனைத்து பொருளையும் எடுத்து பாணபத்திரர் இடத்திலே கொடுத்து விடுகின்றார். இவர் வந்து பாணபத்திரர் மதுரையிலிருந்து வரும்போது வெறும் கையோட வந்த இவர் போகும்போது யானை சேனை என்று அவ்வளவு பொருட்களையும் அவரிடத்திலே கொடுத்து விட்டார் சேரமான் பெருமான். அப்போ அந்த நாட்டையும் நீங்களே ஆட்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்றாரு. நாட்டையெல்லாம் நான் ஆட்சி செய்யவில்லை, எனக்கு இந்த பொருளே போதும் அப்படின்னு சொல்லி பாணபத்திரர் போயிட்டாரு. போய் பாதி வழிதான் சேர்ந்திருப்பார். இவருடைய சேரமான் பெருமான் நாயனாருடைய கஜானா வந்து முழுவதுமாக இறைவனுடைய அருளால் நிரம்பி விட்டது. அது மட்டுமல்லாது இந்த சேரமான் பெருமான் வந்து எப்போதுமே தில்லை நடராஜருடைய கால் சிலம்பொலிய கேட்ட பிறகுதான் உணவு உண்ணுவாராம். அப்போ தினமும் அவர் அதை கடைபிடிச்சிட்டு வந்தாரு. ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா அந்த சிலம்பொலி கேட்கல. கேட்காம இருந்த உடனே இறைவனிடத்திலே போய் வேண்டிக் கொள்கின்றார். சுவாமி, நான் என்ன பிழை செய்தேன், என்ன குற்றம் செய்தேன், என்னும் எனக்கு இந்த சிலம்பொலி கேட்கவில்லையே அப்படின்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுகுறாரு. அழுதுட்டு என்ன பண்றாருன்னா தன்னுடைய உரையிலே இருந்து வாளை எடுத்து தன்னைத்தானே கொலை செய்ய முற்படுகின்றார். அப்போதுதான் இறைவன் வந்து என்றும் இல்லாத அளவுக்கு சிலம்பொலியை ஒலித்து விட்டு வந்து காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுத்து சொல்லுகின்றார், என்னுடைய நண்பர் ஒருவன் வந்து நான் ஆனந்த திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கும் போது பாடிட்டு இருந்தான். அவனுடைய பாடலை கேட்டு மெய் மறந்து உனக்கு சிலம்பொலியை காட்டுவதற்கு மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
சிவபெருமான் வந்து மறக்கக்கூடியவரை அவர் வந்து சிலம்பொலியை காட்டலாம் அப்படின்னு அவரால் காட்ட முடிஞ்சிருக்கும். அவரும் சுந்தரரையும் இந்த சேரமான் பெருமானையும் நண்பனாக்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய குறிக்கோள். அதனால அவர் வந்து சொல்றாரு, என்னுடைய நண்பன் வந்து பாடிட்டு இருந்ததுனால உனக்கு வந்து சிலம்பொலி காட்டுவதற்கு கொஞ்சம் தாமதம் ஆயிற்று அப்படின்னு சொல்றாரு. நான் ஏதோ பிழை செய்து விட்டேன் என்று நினைத்தேன் சுவாமி அப்படின்னு சொல்லி இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்கின்றார். அப்பந்தான் இந்த இவ்வளவு நீங்கள் நீங்களே மயங்கி அவருடைய பாடலை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் அந்த அடியாரை நான் பார்க்கணும், அந்த உயர்வானவரை நான் பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சேரமான் பெருமான் வந்து கேட்கிறாரு. கண்டிப்பாக நீ பார்க்கலாம், திருவாதவூருக்கு போ, அங்கே வந்து சுந்தரர் இருப்பாரு, அவரிடத்திலே நீ நட்பாகி கொள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் எம்பெருமான் மறந்து விடுகின்றார். இவர் வந்து அங்கே இருந்து திருவாதவூருக்கு வர்றாரு. சுந்தரை பா சுந்தரரை பார்ப்பதற்காக வருகின்றார். அப்போ சுந்தரரும் சுந்தரருடைய மனைவியார் பரவை நாச்சியாரும் இவரை வந்து மிகவும் அன்பாக வரவழைத்து தீப தூபமெல்லாம் காட்டி நிறை கும்பம் வைத்து அவரை வந்து வரவழைத்து அன்பாக உபசரிச்சாங்க. அது மட்டுமல்லாவது உணவருந்தவும் சொன்னாங்க. உணவருந்தும் போது சேரமான் பெருமான் வந்து சுந்தரர் பக்கத்தில் இருந்து உணவருந்த அப்படியே வருத்தப்பட்டு கொண்டு இருந்தார். அவ்வளவு மரியாதை இவருக்கு. அப்பந்தான் சுந்தரர் சொல்லுகின்றார், நீ என்னிடத்திலே வந்து உணவருந்த வேண்டும், நீ என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லி பக்கத்திலே இருத்தி உணவு அருந்த சொன்னார். இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் நடந்தது. அப்போ திரு அஞ்சைக்களம் என்று சொல்லக்கூடிய அந்த அஞ்சைக்களத்துக்கு வந்து ஒரு தடவை சுந்தர் வர்றாரு. சுந்தரர் வந்து வரும்போது அங்கே கைலாயத்திலிருந்து வெறு வெள்ளை யானை ஒன்று வருது. வெள்ளை யானையில யாரே சுந்தரர் வந்து வான ரீதியில பறந்து கொண்டிருக்கின்றார். இந்த விஷயம் வந்து சேரமான் பெருமானுக்கு தெரிகின்றது. தன்னுடைய நண்பர் வந்து வெள்ளை யானையில கைலாயத்துக்கு சென்று கொண்டிருக்கின்றார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் குதிரையில ஏறி வேகமா வர்றாரு. வேகமா வந்து திரு அஞ்சைக்களத்தை அடைகிறாரு. அடையும் போது வான ரீதியில பாக்குறாரு. சுந்தரர் வந்து போயிட்டு இருந்தாரு. அப்போ குதிரையின் காதுகளில் வந்து திரு ஐந்தெழுத்தை ஓதி அந்த குதிரை வந்து வானத்துல பறக்கிற மாதிரி அதுவும் பறந்து செல்கின்றது. சென்று சுந்தரரை போய் அடைகிறது. அந்த சுந்தரரை பார்த்து பேசுகின்றார். அவரை வணங்கி நிற்கின்றார். எனக்கு முன்னாடி நீங்கள் போய் போய் கொண்டிருக்கின்றீர்களே அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து கைலாயத்துக்கு போறாங்க. சுந்தரர் வந்து கைலாயத்துக்கு உள்ளே சிவபெருமானை பார்ப்பதற்காக சென்று விட்டார். இவர் வந்து வாயிலே நின்று கொண்டிருக்கின்றார். அப்பந்தான் சுந்தரர் சொல்லுகின்றார், அந்த சேரமான் பெருமான் வந்து வாயில்ல நின்று கொண்டிருக்கின்றார், அவர் உங்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார் அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடத்திலே சொல்லுகின்றார். அவரையும் அழைத்து கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த சேரமான் பெருமான் நாயனாரும் கைலாயத்துக்குள்ளே செல்லுகின்றார். அப்பந்தான் இறைவன் வந்து இவருக்கு இவர்களுக்கு அருள் கொடுக்கின்றார். எப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய சிவபூத கணங்களுக்கெல்லாம் தலைவனாக நீங்கள் ரெண்டு பேரும் விளங்க கடவது அப்படின்னு சொல்லி சேரமான் பெருமான் நாயனாருக்கும் முக்தி கொடுத்தார், சுந்தரருக்கும் முக்தி கொடுத்தார். இதுதான் சேரமான் பெருமான் நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு. இவருடைய பக்தி எவ்வளவு உயர்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் வந்து இறைவனிடத்திலே செய்கின்ற பக்தியை முழு மனதோடு செய்த காரணத்தினால் கைலாயத்துக்கு சென்று இறைவனிடத்திலே இருக்கக்கூடிய அருள் இவருக்கு கிடைச்சிருக்கு. நாமும் இந்த சேரமான் பெருமான் நாயனாருடைய திருவடியை வணங்கி அவருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கட்டும். மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.